Sri Kuberan TV நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் வந்து ஒவ்வொரு மாத பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், வருஷ பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், ஒவ்வொரு கிரக பயிற்சி பலன்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ராகு, கேது, சனி பகவான் பயிற்சி, குரு பயிற்சி போன்ற பல பயிற்சி பலன்களை நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வழியில் இந்த காலகட்டங்களில் வருகின்ற ஆவணி மாதத்திற்கு உண்டான பலன்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஆவணி மாதம் பிறக்கிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி. அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. அன்னைக்கு நட்சத்திரம் அப்படின்றது வசந்தர நட்சத்திரமான பூராட நட்சத்திரத்தில் இந்த ஆவணி ஒன்று பிறக்குது. சரி, இந்த ஆவணி ஒன்று பிறக்கிறது இந்த காலகட்டங்களில் என்னென்ன விசேஷ நாட்கள் இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்ப்போமா? ஆவணி இருபத்தி ரெண்டு, அதாகப்பட்டது ஆங்கில தேதிக்கு பொறுத்தளவுக்கு ஆவணி இருபத்தி ரெண்டு ஏழு ஒம்பது இருபத்தி நாலு விநாயகருக்கு உண்டான சதுர்த்தி அன்னைக்கு தொடங்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஆவணி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆங்கில தேதி பன்னெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மூலம், ரொம்ப விசேஷமானது. அதுக்கு அடுத்தது ஆவணி மாதம் முப்பதாம் தேதி சரியான தேதி ஆங்கில தேதி பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓணம் பண்டிகை. மலையாள மக்களால் அனைத்து தரப்பு மக்களாலையும் இதில் ஒரு இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க அது இஸ்லாமியராக இருக்கட்டும், அது கிறிஸ்தவராக இருக்கட்டும், அது இந்துக்களாக இருக்கட்டும், எல்லாரும் சேர்ந்து கொண்டாடக்கூடிய பண்டிகை மற்றும் அந்த கேரள அரசே கொண்டாடக்கூடிய பண்டிகை ஓணம் பண்டிகை. அன்னைக்கே வாமன ஜெயந்தியும் இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க ஆவணி மாதம் மூணாம் தேதி, அதாகப்பட்டது ஆங்கில தேதி அப்படின்றது பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ருக் யஜுர் உபகர்மா. உபகர்மா அப்படின்றத பொறுத்தளவுக்கு பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க அன்னைக்கு தன்னுடைய பழைய பூணூல் இது பண்ணிட்டு புது பூணூல் போடக்கூடிய நாள். உபகர்மா அப்படின்னாக்க பூணூல் போடக்கூடிய நாள். இந்த சமுதாயத்தில் இன்னைக்கு ஒரு நாள் தான் ஆண்களுக்குன்னு உண்டான ஒரு விசேஷமான பண்டிகை. அதுக்கு அடுத்தது ஆவணி மாதம் ஆறாம் தேதி இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எல்லா காலகட்டங்களையும் சங்கடகர சதுர்த்தி வரும். ஆனால் இந்த சங்கடகர சதுர்த்தி மகா சங்கடகர சதுர்த்தி. அப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினோரு சங்கடகர சதுர்த்தி செய்யறதுக்கும் இந்த மகா சங்கடகர சதுர்த்தி வழிபடுறதுக்கும் ஏற்ற நாளா அப்படின்னா ஏற்ற நாள். இதோட ரொம்ப விசேஷம் அப்படின்னு பொறுத்தளவுக்கு எல்லாரோடைய கனவும், அது ஆணாக இருக்கட்டும் அது பெண்ணாக இருக்கட்டும், யாருக்கும் இருக்கிற கனவு அப்படின்ற பொறுத்தளவுக்கு ஒரு கா காணினாலும் சொந்த வீடு இருக்கணும், சொந்த மண்ணோட வீடு இருக்கணும் அப்படின்ற எண்ணம் உள்ளவங்க நம்மளுடைய பாரத மக்கள். அவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வாஸ்து செய்ய உகந்த நேரம் இன்னைக்கு தான். அதாவது இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுவும் வாஸ்து செய்ய உகந்த நேரம், பரம பவித்திரமான நேரம் அப்படின்னு சொல்கிறது ரெண்டு மணி முப்பத்தோரு நிமிஷத்துலேருந்து நாலு மணி ஒரு நிமிஷம் வரலும் இந்த வாஸ்து செய்யக்கூடிய நாள். எப்பொழுதுமே இந்த வாஸ்து நாளில் நம்ம என்ன பூஜை தொடங்கினாலும், வீடு கட்டுறதுக்கு உண்டான பூஜையோ இல்லை அப்பார்ட்மெண்ட் வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுக்குறோமோ, எது கொடுத்தாலும் அது தடையின்றி தாமதமின்றி முடியும். வீடு கட்டும்போது நம்ம பெரும்பாலும் பொறுத்தளவுக்கு லோன் போட்டு கட்டுவோம். ஒரு சில பேருக்கு பார்த்தா ஆரம்பித்து ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் லோன் சாங்ஷன் ஆகாமல் வீடு நிற்கக்கூடிய வார வயல் வரும். அதே போல் ஒரு சில பேருக்கு தேவையற்ற சங்கடங்கள் வந்து வீடு நிப்பாட்ட வேண்டி வரும். ஆனால் இந்த வாஸ்து நாள் அன்னைக்கு நாம் இந்த நேரத்தில் பரம பவித்திர நேரமான ரெண்டு முப்பத்தொன்னுலேருந்து நாலு ஒன்றுக்குள்ளார பூஜை போடணும். பூஜை போடுறது எப்போதுமே மனைக்கு பூஜை போடணும்னாக்க வடக்கும் கிழக்கும் சந்திக்கிற இடத்துல ஒன்றுக்கு ஒன்று, ஒரு அடி நீளம் ஒரு அடி அகலம் ஒரு அடி ஆழம் வச்சு வாஸ்து பகவான் நித்திரை விடுற நேரத்தில் அந்த மண்ணுக்குண்டான பூஜை போடுறோம். அப்போ அந்த மண்ணுக்குண்டானது அப்படின்னு பொறுத்தளவுக்கு ஒரு சில மண்ணில் ப பிரேத சாபம் இருக்கும், பூத சாபம் இருக்கும். இது எல்லாம் விலகக்கூடியது அந்த ஈசான்யத்தில் நாம் போடக்கூடிய பூஜை. அதை தவிர ஒரு சில பேர் பொறுத்தளவுக்கு எட்டு திக்கும் வெத்தலை வச்சு பிண்டம் வைப்பாங்க பூத பிரேத சாபங்கள் விலகிறதுக்காக, அதுவும் வைக்கக்கூடிய நாள் அது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஆவணி மாதம் இருபதாம் தேதி, சரியான ஆங்கில தேதி அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதில் ருக், யஜுர், சாம, அதர்வண வேதம்னு நாலு வேதங்கள் இருக்குது. அதில் சாம வேதத்தை சேர்ந்தவங்க யஜுர் உபகர்மா கொண்டாடக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இப்போ இத்தனை பண்டிகைகளும் இத்தனை விசேஷங்களும் இந்த ஆவணி மாதத்தில் இருக்குது. சரி, இதை தவிர நம்ம இப்போ பார்க்க போகிறது ஆவணி மாதம் பிறக்கக்கூடிய ஒன்றாம் தேதி அப்படின்றது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. கிரக நிலவரம், அதாவது கோல் சாரம், அன்றைய தினம் கிரக நிலவரம் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாமா? ரிஷபத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து இருக்கிறாங்க. அதை தவிர கர்க்கடகத்தில் புத பகவான் இருக்கார். ஆவணி மாதத்துக்கே உண்டான சிம்ம மாதம் அப்படிம்போம். சிம்ம மாசத்துல சூரிய பகவான் சிம்மத்திலேயே இருக்கார், கூட சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்கார். இதை தவிர காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாவது ராசியான கன்னியா ராசியில கேது பகவான், ஞானக்காரகனான கேது பகவான் இருக்கார். இதை தவிர கும்பத்துல சனி பகவான் வக்ர நிலையில இருக்கார். வக்ர நிலை அப்படின்றது பலம் இழக்கக்கூடிய நிலை. இந்த வக்ர நிலை அப்படின்றது சற்றேறக்குறைய ஒரு நூற்றி பதினாலு நாள் இருக்கிறாரு. அந்த நூற்றி பதினாலு நாளில் இந்த நாளும் அதில் இருக்கிறாரு. வக்ரம் அப்படின்னா பலம் இழக்கக்கூடிய நாள். சனி பகவான் பலம் இழந்தாக்க நமக்கு நல்லதா? நமக்கு நல்லது. அதுக்கு அடுத்தது காலபுருஷ தத்துவத்துப்படி பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில எம்பெருமான் ராகு பெருமான் கோதண்ட ராகுவா வீற்றிருக்கிற நாள் அந்த நாள். அதாகப்பட்டது ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி தொடங்கக்கூடிய நாள். ஸோ இந்த காலகட்டங்களில் இந்தந்த கிரகங்கள் இந்தந்த கட்டங்களில் இருக்காரு அப்படின்னு பார்த்தோம். சரி, இப்போ இந்த ஆவணி மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள், இதை தவிர என்னென்ன தினங்கள் தவிர்க்க வேண்டிய தினங்கள், தவிர்க்க வேண்டிய தினங்கள் அப்படின்றது சந்திராஷ்டம தினங்கள் என்னென்னைக்கு அப்படின்னு பார்ப்போம். அதே போல் ஒரு சில பேருக்கு ஜாதக ரீதியாக, தனிப்பட்ட ஜாதக ரீதியாக தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லாமல் இருந்தால் மேற்கண்ட பலன்கள் கிடைக்காம இருக்கும். அப்போ அந்த பலன்கள் கிடைக்கிறதுக்கு என்ன கோயிலை வழிபட்டால் சிறப்பாக இருக்கும்னு பார்ப்போமா? அன்பார்ந்த கன்னியாராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? கண்டிப்பாக நீங்கள் இந்த ஆவணி மாதம் பிறக்கிற டயத்திலேயே உங்களுடைய ராசியில் கேது பகவான் இருக்கார். எப்போதுமே இயற்கை சுபர்கள் இயற்கை அசுபர்கள்ம்போம். அப்போ இயற்கை அசுபர்கள் அப்படின்ற கேது பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால கண்டிப்பாக உடல் நலத்தில் தொந்தரவுகள் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கேது அப்படின்னாலே அன்ஐடென்டிஃபிகேஷன் டிசீஸ். அதனால் இந்த வெளி இடத்துல யூரின் பாஸ் பண்ணுறது, மோஷன் போடுறது, இது எல்லாத்தையும் எச்சில் துப்புறது, வெளியிடத்துல சாப்பாடு சாப்பிட்றது, டிஃபன் சாப்பிட்றத இந்த ஆவணி மாதம் குறைச்சிக்கிட்டிங்கனாக்க யூரினரி இன்ஃபெக்ஷனரி, ஃபுட் பாய்சன் இது எல்லாத்தையுமே குறைக்க முடியும். ஏன்னா ராசியில் கேது இருக்கார். அப்போ கேது இருக்கும்போது நுண்ணிய கிருமிகளுக்கு அவர் அதிபதி. அதனால் இந்த யூரின் காமன் டாய்லெட்லாம் போகிறத கொஞ்சம் தவிர்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் சிறப்பாக இருக்கும். அதே போல் வெளி கடையில் வாங்கி சாப்பிட்றத தவிர்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த காலகட்டங்களில் மிக சௌகரியமாக இருக்குமா? மிக சௌகரியமாக இருக்கும்னு சொல்லலாம். இதை தவிர ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவான் அவர் வக்ர நிலையை அடைஞ்சிருக்கார். அவர் சற்றேறக்குறைய நூற்றி நாற்பது நாள் கிட்ட வக்ர நிலையில் இருக்கார். அப்போ வக்ர நிலை அப்படின்றது சனி பகவான் பலம் இழக்கக்கூடிய நாள். அப்போ அஞ்சாம் அதிபதி அஞ்சுலேயே இருக்கிறதுனால இந்த கன்னியாராசி சேர்ந்த அன்பர்களுக்கு திருமணமாகி ரொம்ப வருஷமாக சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி கிடைக்காத அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஏன்னா அஞ்சாம் அதிபதி வலுவிழந்திருக்கிறார். அப்போ இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உங்களுடைய பூர்வ புண்ணிய சொத்துக்கள், அதாவது உங்களுடைய மூதாதையர் சொத்துக்களில் இதுவரை இருந்த லிட்டிகேஷன்ஸ், லிட்டிகேஷன்னா பிரச்சனைகள் அத்தனையும் கோர்ட்டில் உள்ள வம்பு வழக்கு அத்தனையும் விலகி உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஆவணி மாதம்.
சரி, ஆறாம் இடத்துல சனி பகவான் வக்ர நிலையை இருக்கிறார். எதிரிகள் அற்ற நிலைன்னு சொல்லலாம். எதிரிகள் அற்ற நிலை அப்படின்னாலே வெற்றி வெற்றி வெற்றி. இன்னொன்று, ஆறாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் முடிசூடா மன்னன் அப்படின்னு சொல்லலாம். அவர் அஞ்சுக்கும் ஆறுக்கும் உடையவர். அவர் வக்ரகதியில் இருக்கிறதுனால அஞ்சாம் இடமும் வலுப்பெறுது, ஆறாம் இடமும் வலுப்பெறுது. சரி, அதுக்கு அடுத்தது ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். ராகு அப்படின்றதுனாலே பிரம்மாண்டம் பிரம்மாண்டம். எப்பொழுதுமே ராகுவை பொறுத்தளவுக்கு சில பிரச்சனைகளுக்கும் காரணமாகி போயிடுவார். அதனால இந்த ஆவணி மாசத்துல கணவன் மனைவிக்குள்ளார ஆர்குமெண்ட், டிபேட்டு எல்லாத்தையும் தவிர்க்கிறது சிறந்தது. ஏன்னா ஏழுல ராகு, நம்ம ஒன்று பேசினா அவர் ஒன்று பேசுவார், அவங்க ஒன்று பேசினா நம்ம ஒன்று பேசுவோம். அப்போ தேவையற்ற வாதம், தேவையற்ற விதாண்டாவாதங்கள் அத்தனையும் நிகழும். இது வந்து கண்டிப்பாக நல்லதுக்கா அப்படின்னாக்கா கண்டிப்பாக குடும்பத்துக்கு நல்லது கிடையாது. அதனால் இந்த ஆவணி மாதம் முப்பத்தோரு நாளுமே தேவையற்ற வாதம், தேவையற்ற விதாண்டாவாதத்தை தவிர்ப்பது சிறந்ததா சிறந்தது. அதே போல் பார்த்தோம் அப்படின்னாக்க தொழிலில் பார்ட்னர் கூட சேர்ந்து தொழில் செய்யக்கூடியவங்க உங்களுடைய பார்ட்னர்னால ஏமாற்றப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் பார்ட்னரை கொஞ்சம் கண்காணிங்க. அவர் செய்கிற வேலையை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. ஆஃபீஸுக்கு அவர் வர நேரத்தில் நீங்களும் அங்கே இருங்க. எப்போ நாம் கண்காணிக்கப்படுறோம்னாக்கா அவங்க கொஞ்சம் சுதாரிப்பாங்க சுதாரிப்பாங்க. அப்போ ஏமாற்றங்களை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது என்ன அப்படின்னாக்க, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி, ஓடி போனவனுக்கு ஒம்போதில் குரு. அப்போ ஓடி போனவனுக்கு ஒம்போதில் குரு அப்படின்ற போகிறதுனால கன்னியாராசிக்காரங்களுக்கு ஒம்போதாம் இடத்துல குரு இருக்கார். நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் ஒம்போதாம் இடம்ன்றது உயர்கல்வி அப்படிம்போம். உயர்கல்வினாக்க I I T, J E E, NEET, I P S, I A S, I F S மற்றும் பிஹெச்டி போன்ற மேல்படிப்பு படிக்கணும்னு நினைக்கக்கூடிய கன்னியாராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் அதுக்கு சேரக்கூடிய அத்தனை வாய்ப்புகளும் கிடைக்கும். எதிர்பார்த்ததோட அதிகமான மார்க்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அப்போ நம்ம எதிர்பார்த்த மார்க் கிடைச்சிருச்சு அப்படின்னாக்க விரும்பிய யூனிவர்சிட்டி, விரும்பிய பல்கலைக்கழகம், விரும்பிய நாடுக்கு போகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஏழில் ராகு இருக்கார், அதனால் விரும்பிய யூனிவர்சிட்டிக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, வெளியூர் வெளிமாநில வெளிநாடு போகும்போது அந்த வெளிநாட்டுக்கு உண்டான விசா மற்றும் பிஆர் மற்றும் சிட்டிசன்ஷிப் மற்றும் கிரீன் கார்டு அத்தனையும் கேட்டால் கேட்ட நேரத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா பிரகஸ்பதியான குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான அஞ்சாம் பார்வையில் உங்களோட ராசியை பார்க்கறதுனால முயற்சிகள் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் முயற்சி ஸ்தான அதிபதியான செவ்வாயும் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அப்போ செய்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதே போல பத்தாம் அதிபதியான புத பகவான் பதினொன்னுல இருக்கிறாரு. பதினொன்னுல புத பகவான் இருக்கிறது மிக சிறப்பு. கன்னியா ராசியை சேர்ந்த சில அன்பர்களுக்கு திருமணமாகி மனைவி இறந்திருப்பாங்க, இல்லாட்டி கணவன் இறந்திருப்பாங்க. அவங்களுக்கு மறுமணம் முடிக்கக்கூடிய காலகட்டமும் இந்த ஆவணி மாசம்னு சொல்லலாம். தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடியதும் இந்த ஆவணி மாசம்னு சொல்லலாம். அடுத்தது பன்னெண்டாம் இடத்துல பன்னெண்டாம் அதிபதியான சூரியனும் ரெண்டுக்கும் ஒம்போதுக்கும் உடைய சுக்கிரனும் இருக்காங்க. அப்போ நல்ல வருமானத்தையும் தருவார், நல்ல செலவையும் தருவார். அது என்ன சாமி நல்லா வருமானத்தை தருவார், நல்ல செலவை தருவார் அப்படின்னாக்க, ஆளும் கிரகமான சூரிய பகவான் ஆட்சி பெற்றதுனால அரசு அரசு தொடர்புடைய பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் அத்தனையும் விலகி அதன் மூலியமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பொருளாதாரம் கிடைக்கும். அடுத்தது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் லிட்டிகேஷனில் இருந்த ப்ராப்பர்ட்டிகள் அத்தனையும் வம்பு வழக்கு கோர்ட்டு அத்தனையும் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்து வெற்றி கிடைக்கும். ஸோ மொத்தத்தில் பார்க்கும்பொழுது கன்னியாராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் யோகமான காலகட்டம்னு சொல்லலாம். ரெண்டாம் அதிபதியும் பன்னெண்டில் இருக்கிறார். அப்போ குடும்பம் அமையும். குடும்பம் அப்படின்றது திருமணம். ரொம்ப நாளாக கன்னியாராசி சேர்ந்த அன்பர்களுக்கு திருமணத்தில் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஏன் எதனால் அப்படின்னு தெரியாமலே இருந்துச்சு. அப்படி இருக்கிறவங்களுக்கு திருமணத்திற்கு உண்டான தடைகள் விலகக்கூடிய காலகட்டம். அதே போல் மூணாம் இடமான முயற்சி ஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் ஒம்போதுல இருந்துக்கிட்டு அவரே மூணாம் இடத்தை பார்க்கிறார். இது இடம் வாங்கக்கூடிய அமைப்பு. செவ்வாய் அப்படின்றது பூமிக்காரகன். பூமிக்காரகனான செவ்வாய் மற்றும் தனக்காரனான குரு ரெண்டு பேரும் ஒன்பதாம் இடத்துல இருந்து சத சப்தம பார்வையா உங்களுடைய மூணாம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக இடம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த இடத்தை கட்டக்கூடிய வாய்ப்புகள் வாஸ்து தேதியான வாஸ்து நாளான இருபத்தி ரெண்டாம் தேதி வருது. அன்னைக்கே அதையும் தொடங்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அப்போ முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பிரகஸ்பதி குரு பார்க்கிறார். அதை தவிர ராசியான உங்களுடைய கன்னியா ராசியில் உள்ள கேதுவையும் பார்க்கிறார். நீண்ட நாட்களாக திருமணமாகி வம்சம் விருத்தி ஆகாதவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வம்சம் விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா உண்டு. சரி, இந்த ஆவணி மாசத்துல முப்பத்தோரு நாள் இருக்கு. இந்த முப்பத்தோரு நாளில் சுபகாரியங்கள், நீண்ட தூர பயணங்களை தவிர்க்கக்கூடிய நாள் அப்படின்றது சந்திராஷ்டம தினங்கள். உங்களுடைய ஜனன சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் எட்டாம் இடத்துல வருது சந்திராஷ்டம தினங்கள். இந்த காலகட்டங்களில் சுப காரியங்கள் தொடங்குறது, புதிய முயற்சிகள் தொடங்குறது, வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்களை தவிர்க்கிறது மிக சிறப்பு. சரி, இப்போ இந்த கன்னியாராசிக்காரங்களுக்கு எந்தெந்த நாள் அந்த நாள் அப்படின்னு பார்க்கலாமா? கன்னியாராசியை பொறுத்தளவுக்கு ஆனி மாதம் ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி மற்றும் பத்தாம் தேதி இந்த நான்கு நாட்களும் சுபகாரியங்களை தவிர்க்கணும். சரி, அதுக்கு என்னென்ன ஆங்கில தேதி அப்படின்னு பார்த்தோம்னாக்க இருபத்தி மூணு எட்டு, இருபத்தி நாலு எட்டு, இருபத்தஞ்சி எட்டு இந்த நாட்கள் அத்தனை நாட்களும் சுபகாரியங்கள் தொடங்குறதை தவிர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். சரி, இப்போ இந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு ஒரு சில பேருக்கு ஜாதக ரீதியாக தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ ப்ராப்ளமாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் என்ன கோயிலுக்கு போய் வழிபடணும் அப்படின்னாக்க ராமநாதபுரம் மாவட்டத்தில் உத்திரகோச மங்கை அப்படின்னு இருக்கு. அந்த உத்திரகோச மங்கையில் மரகதத்தில் லிங்கம் இருக்குது. அங்கே உள்ள ஈஸ்வரன் பழமையான ஈஸ்வரன். அதே போல் அந்த உத்தரகோச மங்கையில் போயிட்டு ஸ்நானம் பண்ணிட்டு உத்தரகோச மங்கையில் உள்ள ஈஸ்வரனுக்கும் தாயாருக்கும் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தோம்னாக்க, இந்த ஆவணி மாதத்தில் ஒரு நாள் பண்ணிட்டு வந்தோம்னாக்க செய்த பாவங்கள் அத்தனையும் போகும். எப்போ ஒருத்தங்களுக்கு பாவம் போயிடுச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக புண்ணியம் வரும். புண்ணிய கஷேத்திரத்தில் புண்ணிய நதியில் நீராடிட்டு புண்ணிய கடலில் நீராடிட்டு இறைவனை வழிபட்டுட்டு வரும்போது அத்தனை தடங்கல்களும் அத்தனை தாமதங்களும் சூரியனை கண்ட பனி போல் விலகுமா? பனி போல் விலகும். ஸோ மொத்தத்தில் கன்னியாராசி நேயர்கள் அத்தனை பேருக்கும் இந்த ஆவணி மாதம் ஆனந்தமான மாதம்னு சொல்லலாமா? ஆனந்தமான மாதம்னு சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.